Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பாதுகாப்பு துறையில் முக்கியமான முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இந்தியா உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் புதிய பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி மையத்தை திறந்தது. இந்நிலையில் வரும் 18ஆம் தேதி பிரம்மோஸ் ஏவுகணையின் முதல் தொகுப்பு இந்திய பாதுகாப்புத்துறையிடம் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்க தயார் நிலையில் உள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மாநில தொழிற்சாலை பாதுகாப்பு செயற்திட்டத்தின் கீழ் பகட்குன் பகுதியில் 80 ஹெக்டேர் பரப்பளவில் சுமார் 300 கோடி ரூபாய் செலவில் பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. புதிய உற்பத்தி முறைமைகள் மற்றும் தர கட்டுப்பாடுகளுடன் வடிவமைக்கப்பட்ட இந்த மையத்தில் முதற்கட்டமாக ஆண்டுக்கு 80 முதல் 100 பிரம்மோஸ் ஏவுகணைகள் வரையும், அடுத்த கட்டமாக 150 ஏவுகணைகள் வரையும் உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டது. இந்தியாவின் DRDO மற்றும் ரஷ்யாவின் NPO கூட்டு முயற்சியில் பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி மையம் உருவாக்கப்பட்டது. இதில் 50.50% பங்குதாரராக இந்தியாவும் 49.5% பங்குதாரராக ரஷ்யாவும் உள்ளன. மேக் 3 வேகத்தில் பறக்கும் திறன் கொண்ட இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் 290 முதல் 400 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று தாக்கும் வல்லமை கொண்டுள்ளது. நிலம், வான்பரப்பு, கடல் என எந்த தளத்தில் இருந்தும் பயன்படுத்தக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ஏவுகணை ரேடாரை தவிர்த்து துல்லியமாக இலக்கை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. பாதுகாப்பு துறையில் நமது நாடு சுயத்திறன் அடைவதில் லக்னோ பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி மையம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் மூலம் உள்ளூர் வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பதுடன் இதற்கு தொடர்புடைய தொழிற்சாலைகளும் வளர்ச்சி பெறும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வரும் 18ஆம் தேதி நடைபெறும் அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சியில் பிரம்மோஸ் ஏவுகணைக்கான முதல் தொகுப்பு இந்திய பாதுகாப்புத்துறையிடம் வழங்கப்பட உள்ளது. மேக் இன் இந்தியா திட்டம் மூலம் உள்நாட்டு உற்பத்திகளை ஊக்குவித்து வரும் மத்திய அரசு நாட்டின் உற்பத்தி திறனையும் வேலைவாய்ப்பையும் அதிகரிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. அதற்கு முக்கிய உதாரணமாக விளங்கும் லக்னோ உற்பத்தி மையம் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களில் நம் நாடு பிற நாடுகளை சார்ந்திருக்காமல் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வித்திட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.